இப்படியே கூப்பிடணும், நாரதா நாரதான்னு. ஓகே ஓகே அக்கா, என்னை பெத்த தாய் கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வரேன், பாய், நாளைக்கு பார்ப்போம் அக்கா. ஓகேப்பா, ஓகே, பாய் பாய். அம்மா கூப்பிட்டா உடனே போயிடணும். பாய். சரி, நம்ம புதிய நண்பரும் வந்துட்டு போயிட்டாரு. சரி, பழைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் யாராவது இருக்கீங்களாப்பா? கமெண்ட் போட்டுறீங்க போடுவீங்களா? பேச ரெடியா இருக்கிறீங்களா யாரா? நான் எண்ணுவேன், பத்து எண்ணெய்க்கு முந்தி கமெண்ட் வரணும், இல்லைன்னா லைவை கட் பண்ணிட்டு போயிடுவேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஐ வந்துட்டு ஜவஹர். ஜவஹர் எப்படி இருக்கீங்க? ஜவஹர் ஹாப்பியா? நான் ஹாப்பியா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? டியர் சூப்பர். அப்புறம் ஹாய், ஹாப்பியை, டியர், சூப்பர் சூப்பர். என்ன சூப்பர்? My old சிஸ்டரா? I am waiting அப்படின்னா இல்லையே. கம்மிங் டு மியா ஒன் ஒன் ஒன்லி மியா இல்லையே. டூ ஒன் ஓல்டு மீ என்னதோ அது தெரிய மாட்டேங்கே, அது ரெண்டும் தெரியலை. ஜவஹர் தம்பி, நீங்கள் என்ன இங்கிலீஷில் போட்டாலும் இங்கிலீஷ் அவங்களுக்கு பிடி படிக்க வராது. நாலு எழுத்தில் இங்கிலீஷ் வரும், ஆறு எழுத்தில் தமிழ் வரும். அந்த ஆறு எழுத்து மட்டும் யூஸ் பண்ணுங்கள் தமிழ் ஜவஹர் தம்பி. நீங்கள் ஹாப்பி ஃப்ரைடே. ஆ ஹாப்பி ஃப்ரைடே. இன்னைக்கு நல்லா போச்சு ஃப்ரைடே. மகாலட்சுமி மகாலட்சுமி மகாலட்சுமியா? மகாலட்சுமி ஓகே, மகாலட்சுமின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே ஜவஹர். அப்புறம் அப்போ ஜவஹருக்கு உண்மையிலேயே இங்க தமிழ் தெரியாதா? ஜவஹர் மகாலட்சுமிங்க கிரீடா இருக்கும், நிறைய நகை போட்டிருப்பாங்க, சரியா? அப்புறம் வந்து நல்ல கலரா செக்க ஜேவன் இருப்பாங்க. அவங்க தான் மகாலட்சுமி. கலண்டர்ல பார்க்கலையா நீங்க மகாலட்சுமிய?
அப்புறம் நோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ். பாவம் ஜவஹர், நீங்க இல்லை நானு. நான் பேசுற தமிழ் உங்களுக்கு புரியுதா? ஆனா ஜவஹர், நீங்க போட இங்கிலீஷ்ல நான் பெரிய இங்கிலீஷ் மேதையா ஆவிருவேன். தமிழ் நான் பேசுற தமிழ் புரியுதா ஜவஹர் உங்களுக்கு? எனக்காகவே நீங்க சின்ன சின்னதா கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஓகே, எனக்கு தெரியும். அன்னைக்கே நீங்க தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. சரியா? உங்களுக்காக எல்லாம் தான் நான் வந்து இங்கிலீஷ் டிக்ஷனரி அடிச்சு படிப்பேன். சரியா? I am okay sister. M okay sister. ஓகேப்பா, ஓகே. சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்க? இது யாரு? ஸ்ரீதரன். இது என்னது? ஷெட் ஹாய் அப்படின்னா அப்படின்னா என்னது? அடு ஹாய் ஸ்ரீதரன், நீங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கவே இல்லை. இந்த ஜவஹர் தம்பி கூட ஓரளவுல போட கமெண்டெல்லாம் நான் படிச்சிடுறேன். நீங்க எனக்கு தெரியாத அகராதியிலிருந்து கேள்வி கே இந்த கமெண்ட் போட்டிருக்கீங்க. இந்த ஹாய் மட்டும் தெரியுது. ஹாய். நான் இனி வந்து இங்கிலீஷ் டிக்ஷனரியா படித்து கற்றுக்க போகிறேன் இங்கிலீஷ். இப்போ என்னமா கமெண்ட் வந்தால் தான் லைவ்ல இருக்கணும். One two three four five six seven eight nine ten வரல.